Turning point of West Bengal என்ன ஆரம்பிச்சதுன்னு கேட்டீங்கன்னா, Calcutta corporation election in two thousand nine.
ம்.
அப்போது திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது. அதே போல டூ தௌசண்ட் நைன் மக்களவை தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் லெவன்ல திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெற வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத மக்கள் உணர ஆரம்பிச்சாங்க. இந்த சிங்கூர் நந்திகிராம் அஜிடேஷன் இல்லை என்றாலும் டூ தௌசண்ட் லெவன்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க திரிணாமுல் காங்கிரஸ் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ம்.
ஏன்னா அதோட இண்டிகேஷன் முதல்லயே வர ஆரம்பிச்சிருச்சு. கல்கட்டா கார்பரேஷன் ஜெயிச்சதும் சரி, டூ தௌசண்ட் நைன் காங்கிரஸோட சேர்ந்து மக்களவை தொகுதியில அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் சரி, ரெண்டுமே நல்லா இருந்தது.
ம்.
சோ இதெல்லாம் வச்சு பார்க்கிற போது திரிணாமுல் காங்கிரஸ் நல்லாவே என்ட்ரன்ஸ்டா ஆனாங்க. அதுக்கப்புறம் இப்பொழுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இல்லாத அளவுக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி திரிணாமுல் காங்கிரஸ் மீது வந்திருக்கிறது. அதுக்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய அந்த சிவில் சொசைட்டி, அது வந்து டீச்சர்ஸ் மத்தியில, டாக்டர்ஸ் மத்தியில, ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில, வக்கீல்கள் மத்தியில, கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ் மத்தியில, காமன் பப்ளிக் மத்தியில ஒரு பெரிய ரெசன். ஸோ இப்போது பிஜேபிக்கு தேவை அமைப்பு ரீதியாக தன்னை ஒரு பலமான கட்சியாக பார்க்க காட்டுவது, அங்க இருக்கக்கூடிய இஷ்யூஸை மக்கள் முன்னாடி எடுத்து வைப்பது.